பி டீம் பி டீம் எங்க இருக்கீங்க?
நீ தான் பி டீம் பி டீமுங்க, ஒரு ஆளையும் காணல. போ.
பி டீம் பசங்க தோத்த வருத்தத்தில் போய் தூங்கிட்டாங்க மக்கா.
தேர்ட் ரைடு மேலப்புரி அணியினருக்கு third raid.
Alvin, Jeffrey, Sam Stalin Manoah, Pavun, Simon எங்க இருந்தாலும் உடனடியாக வரவும்.
One point Vadoorpatti. Spray எது வேணுமா? தேர்ட் ரைடு Vadoorpatti அணியினருக்கு தேர்ட் ரைடு. சைமா கொஞ்சம் நல்லா தொடலை. ஒன் பாயிண்ட் மேல உப்புரணி. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு.
Down over Brahmadesam,
இரண்டு அணியினரும் நான்கு நான்கு.
down over Brahmadesam. நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
டைம் அவுட் மேல உப்புரணி. தொடங்க கமிட்டி ஓடியா ஓடியா கொஞ்சம் ஒரு ரவுண்டு தொடச்செல்லாம் காஞ்சிரும். இல்லை இந்த சைடு வாங்களே. பெல்சன் ஆளை இறக்கி விடு, இல்லை நீ வா இறங்கி. ஒய்யாரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கா.
பல்சர் நீ தான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். நீயே இப்படி மேலே இருக்க எப்படி தம்பி?
கமிட்டில உனக்கு மெயின் பொறுப்பு கொடுத்துருக்கு, நீ அப்படி உட்கார்ந்துருந்தீங்கன்னா ஒய்யாரத்துல.
ஜோசப்,
உன் சட்டை தான் நல்லா குவாலிட்டியா போட்டிருக்கல, கலத்தி தொடல.
ஜோசப், பி டீம் அணி வீரர் சாம் ஸ்டாலின் மனோவா கிரவுண்டை கொஞ்சம் கிளீன் பண்ணி கொடுங்க.
பிளேயர்ஸ் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க.
துபாய் டிஷர்ட் போட்டிருக்கீங்க, அந்த துபாய் டிஷர்ட் வச்சு தொடச்சிங்கன்னா மேட் நல்லா கிளீன் ஆகுமாமா.
ரீகன் உள்ள வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்றா கமிட்டிக்கு. கதை பேசிட்டே நிக்கா. ஒரு ஷாப்ல நின்னும் கதை தான் பேசுதா, இங்க நின்னும் கதை தான் பேசுதா. ஒரு வேலை கிடையாது உனக்கு. ஒரு ஷாப் ஓனரே வேலை பார்க்க வர்றது கிடையாது, நீயும் வேலை பார்க்கறது கிடையாது.
அடுத்த ஆட்டமாக டோனாவூர் பிரம்மதேசம்.
Vadoorpatti அணிக்காக ஜெர்சி நம்பர் ஃபைவ்.
அதற்கு அடுத்தபடியாக மணிமுத்தார்குளம் கலந்தை துர்கா. அதற்கு அடுத்தபடியாக இடையன்குளம் பி காமராஜர் நகர்.
ஃபர்ஸ்ட் மேட்டை தொடல, அதுக்கப்புறம் நீ விளையாடலாம்.
ஆல்ரெடி ஒன் டி ஷர்ட்டை கழட்டி தாழ. டோனாவூர் பிரம்மதேசம் நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். டோனாவூர் பிரம்மதேசம் நீங்க கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம்.
இரண்டு அணியினரும் தலா நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். இரண்டு வெற்றி புள்ளிகள் Vadoorpatti அணியினர், இரண்டு வெற்றி புள்ளிகள்.
அதற்கு அடுத்தபடியாக மணிமுத்தார்குளம் கலந்தை துர்கா. அதற்கு அடுத்தபடியாக இடையன்குளம் பி காமராஜர் நகர்.
தேர்ட் ரைடு இல்ல இல்ல தேர்ட் ரைடு இல்ல, தேர்ட் ரைடு தேர்ட் ரைடு தான். உப்பூரணி அணிக்கு தேர்ட் ரைடு. உப்பூரணி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Vadoorpatti அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் மேல உப்பூரணி அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். ஆறு ஐந்து. மேல உப்பூரணி ஐந்து, Vadoorpatti ஆறு.
அடுத்த ஆட்டமாக டோனாவூர் பிரம்மதேசம். நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். டோனாவூர் பிரம்மதேசம் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். லேட் பண்ண வேண்டாம், மழை வேற வர்ற மாதிரி இருக்குது. கொட்டும் மழையிலையும் நம்ம ஆட்டத்தை கண்டுகளித்துக் கொண்டே இருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழு மணிக்கு.
விளையாட போயிட்டேன்னா அடுத்த மேட்ச்
சொல்ல முடியாது, திடீர்னு இறங்கிடுவானே பிளேயர்ல அவன். நம்மளுக்கு மேட்ச் முடியல, அது தோணாச்சு. இன்னும் ரெண்டு மே- ரெண்டு டீம் இருக்கோ.
Vadugappatti எட்டு, Uppurini ஏழு. Vadugappatti ஒரு புள்ளி முன்னிலையில் இருக்கிறது.
கிப்சனே இறங்கல. ஏ கிப்சனே, கிப்சனே
ஆட்டமானது மிகவும் சுறுசுறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இறங்கலையா? இறங்கலையா? ஆ
அதனை கண்டு களித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களுக்கு கிங் மேக்கர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாலு மணிக்கா? ஆறு மணி அவங்க நைட் டைம்ல ஆட மாட்டாங்க, காலையில தானே ஆடுவாங்க.
Vadugappatti அணிக்காக ஜெர்சி நம்பர் டென் இவர் புள்ளி எடுப்பாரா?
அடுத்த கட்டமாக டோனாவூர் பிரம்மதேசம் தங்கள் அணிகளை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வருமாயில் வரும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது இவர்களுக்கு இறுதி அழைப்பு.
டோனாவூர் பிரம்மதேசம், நீங்கள் ஆடுகளத்தின் அருகில் வந்து நிற்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வடுகப்பட்டி எட்டு, உப்பூரணி ஏழு. வடுகப்பட்டி எட்டு, உப்பூரணி ஏழு. தேர்ட் ரைட் வடுகப்பட்டிக்கு தேர்ட் ரைட். செய் அல்லது செத்து மடிங்கிற டைலாக் தான் இருக்கும்.
Disconnected.
இவர் புள்ளி எடுப்பாரா? அதே தான் எடுத்து விட்டார், எடுத்து விட்டார். வடுகப்பட்டிக்காக ஒரு புள்ளி எடுத்து விட்டார். உப்பூரணிக்கு தேர்ட் ரைட். உப்பூரணி அணிக்காக ஜெர்சி நம்பர் சிக்ஸ் செபஸ்டின் அவர்கள் தனது அணிக்கு பாயிண்ட் எடுப்பாரா? பார்ப்போம். இதோ எடுத்து விட்டார். உப்பூரணி ஒன்பது, வடுகப்பட்டி எட்டு. சாரி, வடுகப்பட்டி தான் ஒன்பது, உப்பூரணி எட்டு. சப்பன் மூக்கன் எங்க இருந்தாலும் உடனடியாக வந்து ஸ்டேஜில் சுத்தம் பண்ண. எங்க இருக்கான் சப்பன் ஆச்சரி. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். வடுகப்பட்டி ஒன்பது, உப்பூரணி எட்டு. கடைசி மூணு நிமிடம் தான் இருக்கு. நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கமிட்டி மேட்ச் இன்னும் சிறிது நேரத்தில் வரப்போகிறது.
இந்த விளையாட்டை பார்க்க விடாம பார்த்துட்டு இருக்க பெவினு, ஜோசு, முத்து கொஞ்சம் தள்ளி நிற்குமாறு கேட்டுக்கிறேன்.
ஆட்ட நாயகன் தேவரக்கம் அவரது திறமையை காட்டுவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ தெரியல, ஓரமாக தான் ஒழுக்கி
வடுரப்பட்டிக்கு தேர்ட் ரைட். கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள். வடுகப்பட்டி தேர்ட் ரைட். இந்த ரைடில் அவர் கண்டிப்பாக புள்ளி எடுத்தே தீர வேண்டும். இல்லை என்றால் புள்ளி கொடுத்தே தீர வேண்டும்.
டோனாவூர் பிரம்மதேசம், இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. வாங்க, ஆடுக, அருகில் வாங்க.
டோனாவூர் பிரம்மதேசம் கடைசி மூணு நிமிடத்துக்கு வந்துட்டு நீங்கள் ஆடுகளத்துக்கு வந்துருங்க. நம்மகிட்ட டைம் இல்லை, மழையும் பெய்யுது, இயற்கை சூழ்நிலை நமக்கு எதிராக கொஞ்சம் இருக்கிறது. உப்பூரணிக்கு ஒரு பாயிண்ட்.
மேல உப்பூரணி பதிமூணு.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஒன்பது ஒன்பது. இரண்டு வெள்ளிகளும் சம வெற்றி புள்ளிகள். தங்கள் அணிக்காக jersey number six third raid. உப்பூரணிக்கு third right. உப்பூரணிக்கு ஒரு புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். உப்பூரணி பத்து,
தயவு செய்து வெளியிருந்து யாரும் பேச வேண்டாம்.
வர்றப்பட்டி ஒன்பது.
டோனாவூர் பிரம்மதேசம் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். அதற்கு அடுத்தபடியாக மணிமுத்தார்குளம் களந்தை துர்கா. அதற்கு அடுத்தபடியாக Idayankulam B Kamaraj Nagar.
One plus two point three. Vadoorpatti ஒன்பது, மேல உப்பூரணி பதினான்கு. மேல உப்பூரணி பதினாலு, வடுகப்பட்டி ஒன்பது.
டோனாவூர் பிரம்மதேசம் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். மேட்ச் முடிய போகுது. ஸ்கோர் சொல்லுங்க.
பதினாலு ஒன்பது. மேல உப்பூரணி பதினான்கு, வடுகப்பட்டி ஒன்பது.
டோனாவூர் பிரம்மதேசம் நீங்க ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். ரெண்டு அணி வீரர்களும் ஆடுகளத்துக்கு பக்கத்துல வந்துருங்க. லேட் பண்ண வேண்டாம்.
One point Vadoorpatti. Melauppurini.